Hi friends, welcome to Viju boutique. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தர போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 இன்ச்சு அளவு உள்ள ப்ளவுஸ் வந்து அளவு எடுத்து எப்படி நம்ம கட்டிங் பண்ணுறது அப்படின்னு தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். இதனுடைய அகலம் வந்து 12 இன்ச்சு இருந்தது. பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே வந்து நம்ம ஃபோல்டிங் பண்ணி ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இது வந்து ஸ்லீவ் கிடையாது, இது வந்து அவங்க வந்து கட் பாடி மாரி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இதில் ஸ்லீவ் கிடையாது. அதனால் வந்து இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டும் பேக் மட்டும்தான் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து அளவு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆள் நல்லா வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னாக்கா, ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு 14.5 இன்ச்சு வந்து இறக்கம் வச்சுருக்கேன். 14 இன்ச்சு தான் அது தைக்கிறதுக்கு, பிடிச்சி தைக்கிறதுக்கு, ஷோல்டர் தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு அரை இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறேன். அதே போல் வந்து முன்பக்கம் வந்து ஒரு 6.5 இன்ச்சு விட்டுருக்கேன். பின் அதாவது முன்பக்கம்னாக்கா முன் இறக்கம், கழுத்து இறக்கம் வந்து 6.5 இன்ச்சு, பேக் வந்து 9 இன்ச்சு வச்சுருக்கேன். அதே போல் வந்து நமக்கு கழுத்து பீஸ் வெட்டு பாகம் வந்து 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். கழுத்தோடைய நமக்கு அந்த ஷோல்டரோடைய ரெடி அளவு வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்புறம் அந்த நம்ம ஆம்கோல் இறக்கம் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அது வந்து நமக்கு 5.5 இன்ச்சு வச்சுருக்கேன். 5.5 இன்ச்சு வச்சுட்டு நம்ம அதை வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போது வந்து நம்ம இஞ்சி டேப்பில் 1.25 இன்ச்சு அளவு வச்சு நம்ம ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம் பாருங்கள். மார்க்கிங் பண்ணிவிட்டு அதை வந்து நமக்கு அழகாக ஷேப்பாக வந்து சாப்பீஸில் வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நார்மலாக ப்ளவுஸ் கட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது புரியும். இப்போ வந்து நம்ம ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு வந்து சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருந்து இஞ்சி டேப்பை வச்சு 14 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம். இது வந்து கப் ஷேப்புக்கோசம் நம்ம வந்து மார்பு சுற்ற, அதாவது உயரம் இருக்குது பார்த்திங்களா, அதனுடைய அளவு இது. இதை வந்து நம்ம ஒரு 14 இன்ச்சு அளவு எடுத்துகிட்டு நேராக ஒரு ஸ்கேல் எடுத்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த சைடில் ஒரு 2 இன்ச்சும் இந்தாண்ட சைடில் ஒரு 2 இன்ச்சும் விட்டுட்டு நம்ம அதை வந்து ஷேப் வந்து போட்டுக்கலாம் பாருங்கள். இப்படி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த ஷேப் வந்து நல்லா அழகாக வந்து இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே வந்து நல்ல ஷேப்பாக அழகாக வந்து உக்காரும். அதே போல் கப்போடைய அந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே வந்து நமக்கு வந்து ஃபிட்டிங்காக வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு நெக்குமே வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு ரவுண்டு வந்து வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கட் பண்ணுறது வந்து என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம வந்து அந்த ஷோல்டருடைய வெட்டு பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம எவ்வளோ கரெக்டாக விட்டோம் அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் லாங்கில் வந்து வச்சு காமிச்சேன் இல்லையா, இப்போ வந்து கொஞ்சம் க்ளோஸாக வந்து வச்சு காமிக்கலாம் அப்படின்றதுனால இப்போ நான் கிட்ட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
இதில் வந்து 40 இன்ச்சு அளவு உள்ளவங்களுக்கு 2.5 இன்ச்சு வைக்கலாம். கண்டிப்பாக 2.5 இன்ச்சு வச்சிங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த ஷோல்ட்ரு வந்து இறங்குது பார்த்திங்களா, அந்த பிரச்சனை வந்து வராது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அளவு வந்து நீங்கள் எடுத்து தைக்கும்போது நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவிலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நம்ம வாயில் சொல்கிறத விட நமக்கு வீடியோவாக சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும், அதனால நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2.5 இன்ச்சு எதில் வைக்கலாம் அப்படின்னாக்கா 40 இன்ச்சு, 38 இன்ச்சு, 36 இன்ச்சு வரைக்கும் 2.5 இன்ச்சு வைக்கலாம். அதுவே வந்து நமக்கு அவங்க வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறாங்க அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் 2.5 வைக்கலாம். அதே 36 38க்கெலாம். இல்லை அவங்க ஒல்லியாக தான் இருப்பாங்க, ஆள் வந்து கொஞ்சம் இதாக தான் இருப்பாங்க, ஹைட்டாக இருப்பாங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து இந்த ஷோல்டருடைய இது வந்து பட்டை வந்து சின்னதாக வர மாதிரி கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து நம்ம வந்து இவ்வளோ வைக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஃபிட்டிங் எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து இது போல் வேணும் அப்படின்றதுனால. அவங்களுக்கு நம்ம என்ன டிப்ஸ் வந்து அதில் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னாக்கா, நான் வந்து இப்போ நம்ம கழுத்து பீஸ் வெட்டிட்டோம் பார்த்தீங்களா, கழுத்து பீஸு வெட்டினதுக்கப்புறம் அந்த நம்ம கழுத்து பீஸ் வெட்டின இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து கிராஸ் காட்டி வெட்டிக்கணும். கிராஸ் காட்டி வெட்டினோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அது வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அழுத்தம் கொடுத்து தைக்கும்போது அது ஆல்ரெடி நீங்கள் அந்த ஷோல்டர் லென்த்து வந்து கம்மியாக வச்சுருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு இறங்க விடாது. அதனால தான் லென்த்து கம்மியாக இருக்கிறதுக்கும் ஷோல்ட்ரு இறங்குறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்கும்போது, அதில் வந்து நீங்கள் வந்து இந்த வெட்டு பாக்கத்தில் விட்றீங்க பார்த்தீங்களா 2.5 இன்ச்சு, அதில் வந்து நீங்கள் 3 இன்ச்சாக விட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷோல்ட்ரு இறங்க தான் செய்யும். இந்த பாடி சுற்ற அளவுக்கு இவ்வளோ வைக்கணும் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குது இல்லையா, அந்த கணக்கை தவிர்த்து நீங்கள் வந்து எக்ஸஸாக வச்சிங்க அப்படின்னாக்கா அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஷோல்ட்ரு வந்து இறங்க செய்யும். நீங்கள் வந்து அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணி நீங்கள் கட்டிங் போட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து வர செய்யாது. நீங்கள் வந்து அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து திருத்திக்கோங்க. உங்களுடைய கட்டிங் ஸ்டைல்லேருந்து இதை நீங்கள் எல்லாத்தையும் மாற்றிக்கணுன்றது கிடையாது. எது எதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி உங்களுடைய கட்டிங் ஸ்டைல்லையே நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு மெத்தடில் வந்து அவங்கவுங்க ப்ளவுஸ் கட் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் வந்து நீங்கள் வந்து நான் சொல்லித்தர மெத்தட்லேயே நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லித்தர மாட்டேன். ஏன்னா நான் வந்து இதில் வந்து எனக்கு ஓகேவாக இருக்குது. நீங்கள் வந்து டைலரிங் பழகும்போது இல்லை நீங்கள் ஒரு ஆன்லைன் கிளாஸில் வந்து நீங்கள் கிளாஸ் டைலரிங் பழகுறீங்க அப்படின்னாக்கா அவங்க சொல்லி தரும்போது எதில் உங்களுக்கு பழக்கம் அதிகமாக இருக்கோ அதுதான் உங்களுக்கு வந்து நல்லா வரும். நீங்கள் அதிலேருந்து என்னென்ன சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த சின்ன நுணுக்கங்களை மட்டும் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிட்டால் போதும். மற்றபடி நான் கட் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 6 இன்ச்சு இருந்தது, சென்டர் வந்து 3 இன்ச்சு, சென்டரில் வந்து ஒரு புள்ளி வச்சுட்டு இப்போது வந்து நம்ம வந்து ஒரு 2.5 இன்ச்சு அளவில் நம்ம வந்து கோடு கிழிச்சிக்கிட்டோம். இதில் அதே போல் கீழே வந்து நமக்கு செஸ்டாண்டை வந்து நான் எப்பயும் சொல்கிறது தான், இதை வந்து மூணில் ஒரு பாகமாக பிரிச்சுக்கணும். நான் இப்படி தான் வந்து செஸ்ட்டில் வந்து நான் வந்து அளவு எடுத்து நான் வந்து இது வரைக்கும் தச்சிருக்கிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டுமே வந்ததே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேவாக இருந்ததுன்னா நீங்கள் இது போல் ட்ரை பண்ணுங்கள். அதாவது எல்லோரும் சொல்கிறது தான், நான் ஒரு இது பழகுனது இது போல். ஆனால் நீங்கள் போடுற கணக்குக்கும் நான் போடுற கணக்குக்கும் ஒரே மெத்தடில் தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேங்களா?
அப்படியே என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஒரு சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணிவிட்டு இந்தாண்டி அந்தாண்டி ஒரு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு உள்ள அர்க்காத் பண்ணி விட்டுடுங்க. பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மேலே வந்து ஒரு 2.75 இன்ச்சு அளவு உள்ள நம்ம வந்து அதில் அளவு வச்சு நம்ம அந்த கிராஸ் வெட்டிக்கலாம். இதுக்கு இதுக்கும் சென்டரில் வந்து நமக்கு அந்த ஆம்கோலாண்ட ஒரு டாட் பிடிக்கிறோம் பார்த்திங்களா, அதை வந்து பண்ணிக்க வேண்டியதான். இவ்வளோ தான் டாட்டுக்கான ஒரு மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னொரு சைடுமே வந்து அதே போல் நம்ம வந்து சாப்பீஸில் வந்து உங்களுக்கு நான் மார்க்கிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து தைக்க தைக்க அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இந்த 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 டாட் வந்து இங்கே தான் வரும், இந்த டாட் வந்து இங்கே தான் வரும் அப்படின்றது நமக்கு வந்து புரிய செஞ்சிடும். அப்போ அப்பயும் இன்ச்சு டேப் வச்சு எடுக்கணும், அப்போ அப்பயும் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து தைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் பழகும் போதே நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ஈஸியான மெத்தடில் வந்து பழகுங்க. ரொம்ப கஷ்டமான மெத்தடில் பழகுனீங்க அப்படின்னாக்கா அதுதான் டைமிங் வந்து எக்ஸஸாக வருது. நீங்கள் ஈஸியான மெத்தடில் பழகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டைமிங் வந்து இன்னும் சேவ் ஆகும். ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரத்தில் வந்து 2 ப்ளவுஸ் கூட உங்களால் கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நம்ம வந்து இந்த டைலரிங்கில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு டைமிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? டைமிங் நமக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ஃபீல்டில் வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். கண்டிப்பாக வந்து நான் சொன்ன விஷயத்தெலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். அதே போல் உங்களுக்கு டைலரிங் சம்மந்தப்பட்டதில் எதனா ஒரு டவுட்டு இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் அதை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த லைனிங்கை கரெக்டாக வெட்டிட்டோம் இல்லையா? இப்போ வந்து இந்த ப்ளவுஸ்காரங்களதை பாருங்கள். அதாவது நமக்கு பிட்டு ஜாக்கெட்டு தான் இது. பிட்டில் தான் வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து லைஃப் வரும் அப்படின்றதுனால இது போலேயும் வந்து ஸ்டிச் பண்ணலாம், நல்லா இருக்கும். நமக்கு வந்து இப்போ ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு அது நமக்கு லைஃப் இருக்குது அப்படின்னாக்கா இது போல் நம்ம வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாக்கா நல்ல லைஃப்பும் வரும், நமக்கு போடுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கமாக கொச கொசன்னு ஆகிடும் இல்லையா? நார்மலாக அப்படியே தைக்கும்போது நமக்கு வந்து இப்படி தைக்கும்போது நல்லா அப்படியே அழகாக இருக்கும். அதனால் வந்து இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இன்னொரு ஒரு மெத்தடும் நான் வந்து உங்களுக்கு சாதா ப்ளவுஸில் வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு அது என்ன மாதிரி நம்ம வந்து மெத்தடை மாற்றி போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த செஸ்ட் ரவுண்டு இறங்காமல் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நார்மல் ப்ளவுஸில் வந்து உள்ளே வந்து நமக்கு பிரேசியர் போடாமல் வந்து நார்மல் ப்ளவுஸ் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து விரும்புவாங்க இல்லையா? அதில் வந்து ஃபிட்டிங் வந்து சரியாக வரமாட்டுது அப்படின்னு யோசிப்பாங்க. அதில்
ஒரு சூப்பரான மெத்தடு தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.